Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாசத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலான் பலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். கார்த்திகை மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை மாசம் விரதம் இருக்கிறது, ஐயப்பனுக்கு மாலை போடுறது, இப்படி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கும். இந்த கார்த்திகை மாசம் கிரக நகர்வுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் பல பலன்கள் மாறும். ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்குன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இசை ஆர்வம் அதிகமுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு மனம் விரும்பிய வாழ்க்கை என்பது அமையும். மனம் விரும்பிய வாழ்க்கை என்பது நிறைய பேர் மனைவி வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய பேருக்கு வேலையில செட்டில் ஆவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிரந்தர வேலை என்பது இவங்களுக்கு கிடைக்காது. வேலை என்பது என்னன்னாக்கா திருமணத்துக்கு பிறகுதான் பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும், ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்கும். ஸோ இவ் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கார்த்திகை மாதம் என்ன மாதிரி பலன்கள் பார்த்தீங்கன்னா வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ வேலையோட பலுவால மனதுல ஒரு அழுத்தமும் ஏற்படும். மனநோய் மாதிரி எப்போதும் வேலை பத்திர சிந்தனை அதிகமாவதால மனசுல சில ஒரு அழுத்தமான சூழ்நிலைகள் என்பது இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா சந்திர பகவான் வந்து ரிஷப ராசியில பயணிக்கக்கூடிய காலங்களும் மீன ராசியில் பயணிக்கக்கூடிய காலங்களும் எந்த புது முயற்சிகள் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற தன்மையே தரும். எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் என்பது வராது. ஸோ அதனால அந்த மீன ராசியில் பயணிக்கும் போதும் ரிஷப ராசியில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லணும். ஸோ இந்த காலகட்டம் திருவோண நட்சத்திரக்காரருக்கு ஒரு மேன்மையை குடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
தனக்கு கொடுத்த பொறுப்பை சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றலுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், ஏன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அவ்வளோ ஒரு பிரச்சனையில இருக்கும், தடுமாற்றத்தை அப்படியே சிக்கி தவிச்சோம். குறிப்பாக ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்த விஷயத்துல, குறிப்பாக என்னக்கா எடுத்த வேலையில பார்த்தீங்கன்னா சரியான முறை வேலையில பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு நஷ்டம், எடுத்த வேலையில ஒரு திருப்தியற்ற தன்மை, பயணத்துல பார்த்தீங்கன்னா தடைகள் இருந்திருக்கும். இந்த மாதிரியான பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்த அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அரசோட ஒத்துழைப்பு இருக்கும், நண்பர்களோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அரசு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களும் இந்த காலகட்டத்தில் அப்ரூவல் வந்து கிடைக்கும். அதே போல் என்னன்னாக்கா நிறைய பேர் இன்னைக்கு இந்த காலத்தில் ஒரு நண்பர்களோட துணையை கொண்டு தொழிலை அபிவிருத்தி செய்வாங்க.
சூழ்நிலைகள் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கணும்னு இந்த காலகட்டம் ஒரு மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா மூன்று நான்கு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து ஒரு அரசியல்வாதியோட ஒரு பினாமி ஆக்ட் இல்லை அரசியல்வாதி கூட சேர்ந்து மறைமுக தொழில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஸோ மேலும் நண்பர்களை பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய அரசியல் தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதிகமாகும். ஸோ மன அழுத்தம் என்பது இருக்கு. ஸோ மனம் அழுத்தத்தினால என்னன்னாக்கா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு சூழல்கள் இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. ஸோ அந்த மாதத்துல ஒரு புதிய ஒரு சினிமா நட்சத்திரத்தோட தொடர்போ இல்லை ஒரு பெண் தொடர்பு என்பது அவிட்டம் மூன்று நான்கு பாதத்துக்கு அமையும்.
இரவு பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்றத மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து ஒரு சோதனையான காலகட்டம் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஒரு ஒரு பாதி மாசம் வந்து கொஞ்சம் ஒரு சோதனையில தான் இருக்கும். ஏன்னா எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களிலும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும், ஒரு சின்ன விரக்தி தன்மை இருக்கும். ஏன்னா நான் வெளியிலேருந்து பார்க்கும்போது எல்லாமே சுகமா சுபமாகவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்டர்னலாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஆரம்பம் நல்லா இருக்கும், முடிவு என்பது ஒரு கசக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி எல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்மளால அனுபவிக்க முடியாத ஒரு தன்மையில தான் இந்த காலகட்டத்தில் சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் இப்படியே இருக்குமானா கிடையாது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு நாள்ல மாறப்போகிறது அப்படின்ற ஒரு புரிதலோட அந்த மகிழ்ச்சியோட இந்த மாசத்தை அணுகுனாங்க வச்சுக்கலே, இவங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இந்த மாந்திரிகம் அந்த மாதிரியான மந்திர உபாசனைகளை செய்வாங்க. நிறைய பேர் மாந்திரிகம் படிப்பாங்க, இல்லை மந்திரங்களை இந்த நிறைய வாழாய விஷயம் சொல்லுவாங்களா, இஷ்ட தெய்வ வழிபாடுக்கு மந்திர உச்சாடனங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேர் இல்லை ஏதாவது தாயத்து வாங்கி மாந்திரிகம் பண்ணி அந்த பண வரவுக்கு இல்லை தொழில் வளர்ச்சிக்கு இந்த மாதிரியான நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் சரியான நபரிடம் சென்று சரியான விஷயத்தை பயன்படுத்துங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆசை பிரச்சனையில போய் முடிஞ்சிடும்.